ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம இன்றைக்கி எந்த மூலிகையை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தும்பை செடியும் தும்பை பூவோட மருத்துவ குணத்தை பற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த தும்பையோட இலைகளை வச்சு நம்ம எப்படி வந்து குழம்பு செஞ்சு சாப்பிட்லாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். வாங்க இப்போ போயிட்டு தும்பை செடி இருக்கிற இடத்த போய் பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம தும்பை செடிக்கிட்ட வந்துட்டோம். நம்ம தும்பை செடிகளையும் அந்த மலர்களையும் நம்ம எடுத்துக்குவோம். இங்கே பாருங்கள், எவ்வளோ தும்பை செடி இருக்குன்னு பாருங்கள். இது ஃபுல்லாகவே தும்பை செடி தான் கிடக்குது. பாருங்கள் எவ்வளோ செடி இருக்குன்னு பாருங்கள். நம்ம தும்பை செடிகளை எடுத்துக்குவோம். இப்போ நம்ம தும்பை பூவையும் அந்த தும்பையோட செடியோடு சேர்ந்து இலைகள் எல்லாமே எடுத்துகிட்டு வந்து நம்ம வச்சுருக்கோம். இதிலிருந்து நம்ம இலைகள் தனியாக பூவு தனியாக நம்ம பிரித்து வச்சுக்கலாம். தும்பை இருக்க துன்பம் போகும் அப்படின்னு சொல்லுவாங்க கிராமப்புறத்தில். இந்த தும்பை செடி இருந்தாலே நம்மளுக்கு நோயினால் வர்ற துன்பம் வந்து விலகி ஓடிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி இலைகளை வந்து இப்படி எடுத்துக்கலாம். பூக்களையும் இந்த மாதிரி எடுத்துக்குவோம். இப்போ இந்த தும்பை மலர் வந்து நம்மளுடைய மனிதனுடைய பாத வடிவத்தில் இருக்குது பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள். அது ஏன் அப்படி இருக்குது அப்படின்னா, உச்சி முதல் பாதம் வரை வந்து மனிதனுக்கு ஏற்படுகின்ற அனைத்து நோய்களையுமே வந்து இந்த தும்பை செடியும் இந்த தும்பை மலரும் ஒரு போக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மூலிகையாக இது இருக்குது அப்படின்றத உணர்த்துறதுக்காகத்தான் இந்த பூ வந்து இந்த மாதிரி இருக்குதுன்னு நம்ம முன்னோர்கள்லாம் சொல்லுவாங்க. அதனால தான் நம்ம முன்னோர்கள்லாம் அந்த மாதிரி வேக வச்சு சாப்பிட்டாங்க. இப்போ நம்ம அந்த மலர்கள் எல்லாமே பறித்து முடிச்சுக்குவோம். இப்போ நம்மளுக்கு தேவையான தும்பைக்கீரையையும் பறித்து முடிச்சிட்டோம். நம்மளுக்கு தேவையான தும்பை மலர்களையும் நம்ம பறித்து எடுத்து வச்சுருக்கோம். மீதம் இருக்கிற அந்த செடியில் இருக்கிற தும்பை இலைகளையும் இந்த மலர்களையும் வந்து நிழல்லையே உணர்த்தி இதை பொடியாக்கி பவுடர் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம இப்போ போய் சமைக்கிறதுக்கு தேவையான பொருட்களை நம்ம பார்ப்போம். வாங்க நம்ம என்னென்ன பொருட்கள்னு பார்த்துக்கலாம். நம்ம எடுத்து வச்ச கீரை இருக்குது. நம்ம எடுத்து வச்ச அந்த தும்பையனுடைய பூக்களை வந்து எண்ணெய் காய்ச்சறதுக்காக தனியாக எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இந்த கீரை கூட 100 பாசிப்பருப்பு போட்டு நம்ம குழம்பு செய்ய போகிறோம். அந்த 100 பாசிப்பருப்பு இல்லாமல் புளியங்காய் போட்டும் இந்த கீரையை வந்து நம்ம குழம்பு செஞ்சுக்கலாம். டேஸ்ட்டாக தான் இருக்கும். இப்போ 4 பச்சை மிளகாய், 100 சின்ன வெங்காயம், 2 தக்காளி எடுத்து வச்சுருக்கோம். நம்ம இதெல்லாம் போட்டு குழம்பு செஞ்சு முடித்த பிறகு தாளிக்கிறப்ப சின்ன சீரகம் போட்டும் தாளித்து போட்டுக்கலாம். டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். நம்ம ஆனால் அன்றைக்கி நம்ம சின்ன சீரகம் போடலை, வத்தல் சின்ன வெங்காயம் மட்டும் போட்டு தாளித்து போட போகிறோம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சின்ன சீரகம் போட்டு தாளித்து போட்டுக்கோங்க. வாங்க போயிட்டு சமைக்கலாம்.
நம்ம இப்போ அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். இன்றைக்கி மண் சட்டியில் நம்ம கீரை கடைய போகிறோம். இந்த தும்பைக்கீரையை எப்படி கடையலான்ட்டு இப்போ பார்ப்போம். இப்போ இந்த மண் சட்டியை அடுப்பில் வச்சுக்குவோம். தண்ணி ஊற்றிருக்கோம். தண்ணி காயட்டும். பாசிப்பருப்பை நம்ம போட்டுக்கலாம். நம்ம இப்போ இந்த செம்பில், சின்ன செம்பில் நம்ம 1.5 செம்பு ஊற்றிருக்கோம். தண்ணி ஊற்றிட்டு பாசிப்பருப்பை 100 பாசிப்பருப்பு நம்ம கழுவி எடுத்து வச்சுருக்கோம். 100 பாசிப்பருப்பு நம்ம கழுவி எடுத்து வச்சுருக்கோம். இந்த பருப்பை வந்து தண்ணி காஞ்ச வச்சு உள்ளே போட்டுக்கலாம். நம்ம இப்போ பருப்பு உள்ளே 100 பாசிப்பருப்பு போட்டிருக்கோமா. இப்போ இவ்வளோ சின்ன வெங்காயம், ஒரு 100 சின்ன வெங்காயம் தோல் உரிச்சு வச்சுருக்கோம். 4 பச்சை மிளகாய், 2 தக்காளி பழம். இது வந்து நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. இதை எண்ணெயில் வதக்கியும் போட்டுக்கலாம். நம்ம இப்போ வந்து பச்சையாகவே உள்ளே போட்டுக்குவோம். கொஞ்ச நேரம் வேகட்டும். நம்ம கீரையை போய் க்ளீன் பண்ணிட்டு வந்துடுவோம். இப்போ வாங்க நம்ம கீரையை கழுவிக்கலாம். இப்போ நம்ம கீரையை அலசி எடுத்து வச்சுக்குவோம். நம்ம இப்போ பருப்பு வெந்துருச்சான்னு பார்ப்போம். பருப்பு வெந்துருச்சுங்க. இந்த பருப்பு வெந்து லைட்டாக மலர்ந்த மாதிரி இருக்குது. இந்த டயத்தில் நம்ம கீரையை சேர்த்துக்குவோம். தும்பக்கீரையை நம்ம சேர்த்துக்கலாம். லைட்டாக இப்போ ஒரு கிளறு கிளறி கீரை அடியிலையும் பருப்பு மேலே வர்ற மாதிரி பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் வேக விடுவோம். மூடி வச்சுருவோம். வெந்துட்டுருக்கட்டும். நம்ம தாளிப்புக்கு தேவையான வெங்காயம் மிளகாயை நறுக்கிக்குவோம். இப்போ வாங்க கீரை வெந்துருச்சான்னு பார்ப்போம். நல்லா வெந்துருச்சுங்க. நல்லா அழகாக நான் சூப்பராக வெந்துருச்சுங்க. நம்ம கடையிற பக்குவத்துக்கு வந்துருச்சு. நான் தீயை கம்மி பண்ணி வச்சுருந்தேன். நல்லா வெந்துருச்சு. இப்போ கடைஞ்சிக்கலாம். கீரையை இறக்கிக்குவோம். இப்போ மற்ற போட்டு கடைஞ்சிக்குவோம்.
இப்போ இந்த தும்பை பூவுலேயும் இந்த தும்பை இலையிலையும் அவ்வளோ ஒரு நன்மைகள் இருக்குங்க. நம்மளுக்கு தலைவலி, தலைபாரம், காய்ச்சல், மூச்சடைப்பு இந்த மாதிரி பிரச்சனை இருக்கும்ல, அந்த டயத்தில் வந்து நம்ம இந்த தும்பை இலைகளையும் இல்லை தும்பை பூவையோ போட்டு நல்லெண்ணெய் 100 மில்லியில் காய்ச்சி தலைக்கு குளிக்கிறதுக்கு முன்னாடி 10 நிமிஷத்துக்கு முன்னாடி அதை வந்து தேய்ச்சிட்டு ஒரு அரை மணி நேரம் இல்லைன்னா ஒரு 10 நிமிஷம், குறைஞ்சளவு 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு நம்ம குளிச்சுட்டே வந்தோம்னா நம்மளுக்கு ஏன் தலைவலி, தலைபாரம், அந்த மூக்கடைப்பு, சைனஸ் பிரச்சனை அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் எதுவுமே வராதுங்க. இப்போ காய்ச்சல் வந்துடும், திருப்பி வந்து நம்மளுக்கு காய்ச்சல்லாம் சரியாயிரும். காய்ச்சலோடு வந்த தலைவலி, தொண்டை வலி, இந்த மூச்சு திணறல் மாதிரி இருக்கிறது, இது எல்லாம் வந்து கொஞ்ச நாள் போகவே போகாது. அப்புறம் வந்து இருமல் வந்து வறட்டு இருமல் வந்துகிட்டே இருக்கும், தொடர்ந்து இருமலாக வந்துகிட்டே இருக்கும். அந்த இருமல் அந்த மாதிரி இருக்கும்போது இந்த தும்பை இலைகளை அப்படியே பருப்போடு சேர்த்து கடைஞ்சி நல்லெண்ணெய் ஊற்றி குழந்தைங்களுக்கு நம்மளும் சாப்பிடும்போது அந்த மாதிரி பிரச்சனையும் சரியாயிரும். அப்புறம் ஒற்றை தலைவலி இருந்துகிட்டே இருக்கும். ஒரு சிலருக்கு ரொம்ப தலை வலி தாங்கவே முடியாது, தலையை வெடிச்சிற மாதிரி வலியெல்லாம் வரும். அந்த மாதிரி இருக்கிறப்ப இந்த தும்பை பூவையோ அந்த தும்பை இலைகளையோ வந்து நம்ம எண்ணெயோட காய்ச்சி தலைக்கு தேய்ச்சிட்டு குளிக்கும்போது அந்த ஒற்றை தலைவலி வந்து நிரந்தரமாகவே சரியாயிரும். ஒரு வாரத்தில் 2 டைம் அந்த மாதிரி நம்ம தலை குளிச்சிட்டே இருந்தோம்னா ஒரு மாதத்தில் அந்த பிரச்சனையெல்லாம் சரியாயிரும். இந்த தும்பை பூ வந்து நம்ம நல்லெண்ணெயில் போட்டு காய்ச்சி நம்ம தலைக்கு தேய்க்கும் போது 2 சொட்டு மூக்கில் விட்டோம்னா அந்த தொண்டைக்குள்ளே, அந்த மூக்கு வழியாக துவாரத்து வழியாக தொண்டைக்குள்ளே போயிட்டு அந்த தொண்டை வலியுமே சரியாயிருங்க. இந்த தும்பைப்பூ வந்து அவ்வளோ நன்மைகள் கொண்டது. அப்புறம் அந்த பூரான், இது தேள், இந்த மாதிரி விஷப்பூச்சி வண்டுகள் கடிச்சிச்சின்னா நம்மளுக்கு அந்த இடத்துல வலி பயங்கரமாக இருக்கும், தடிப்பாக இருக்கும், கடுகடுன்னு கடுக்கும். அந்த அப்போ வந்து நம்ம கிராமப்புறத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த இலைகளை கசக்கி அந்த இடத்துல அப்படியே கட்டி விட்டுருவாங்க. அப்படி கட்டி விடும்போது ஒரு 10 நிமிஷத்தில் அந்த எரிச்சல், அந்த வலி, அந்த கடுகடுப்பு எல்லாமே போயிடும். இந்த தும்பை இலைகளை நம்ம கடைஞ்சி சாப்பிடும்போது நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக கிடைக்கும் நம்ம உடம்புக்கு. குழந்தைங்களுக்கு நல்லெண்ணெய் சேர்த்து ஊட்டுனீங்கன்னா குழந்தைங்க வந்து நல்லா அழகாக புஷ்டியாக, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக, எந்த நோயுமே தாக்காமல் குழந்தைங்க அழகாக இருப்பாங்க, சூப்பராக இருப்பாங்க. இதை நீங்கள் நாளடைவில் எல்லாருமே இந்த கீரையை பயன்படுத்தி நல்ல ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை எல்லாருமே வாழலாம். இப்போ கீரையை நல்லா கடைஞ்சிட்டோம். இப்போ நம்ம ஒரு தாளிப்பு போட்டுக்கலாம். இப்போ நம்ம தேவையான உப்பு போட்டு கலக்கிக்கலாம். இப்போ நம்ம தாளிச்சிக்கலாம். இப்போ கடாயை வச்சுக்கலாம். இப்போ கடாய் காஞ்சிச்சு, நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் ஒரு 4 ஸ்பூன் ஊற்றிருக்கோம். இப்போ ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம்.
கடுகு பொரியட்டும் கொஞ்சம் நேரம். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சிச்சுங்க. அந்த டயத்தில் சின்ன வெங்காயம் போட்டுக்குவோம். இப்போ மிளகா வத்தல் போட்டுக்கலாம். அப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்குவோம். இப்போ வந்து தாளிச்சிக்கலாம். நல்லா ஈராக வெந்தாயிடுச்சு, நல்லா வெந்துருச்சு பாருங்கள். எண்ணெயிலேயே மிளகா வத்தல் எல்லாமே நல்லா ஆயிடுச்சு. நம்ம தாளிச்சு போட்டுக்கலாம். வாங்க இப்போ போயிட்டு நம்ம இலையை அறுத்துக்கலாம். இலையை அறுத்தாச்சு, வாங்க போய் சாப்பிட்லாம். இப்போ நம்ம சாப்பாடு வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோம். இந்த கீரை குழம்ப நம்ம சாப்பிட்டு பார்ப்போம். நல்லா இருக்குங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி இந்த கீரை கிடைச்சப்ப இந்த தும்பைக்கீரைகளை எடுத்து குழம்பு செஞ்சு நீங்களும் சாப்பிடுங்க. நம்மளுடைய சேனலில் வர்ற இந்த மூலிகை பற்றின சமையல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். நன்றிங்க.